அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
இசைஞானி இளையராஜா அவர்கள் சார், இவரை வந்து ஒரு இசையின் கடவுள், இசையின் இமயம் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் பாராட்டுறாங்க. அப்படி திரும்பி இந்த பக்கம் பார்த்தா இவர் என்னப்பா காப்பிரைட்ஸ் ராஜாவா இருக்காரு, எல்லாத்துக்கும் காப்பிரைட்ஸ் போறாரு, பணத்துக்கு மேல பணம் கேட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு. அதான் இவருக்கு வந்து ரெண்டு தரப்பு மக்கள் இருக்காங்க சார், பாராட்டுறவங்களும் இருக்கிறாங்க, தூற்றுறவங்களும் இருக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க சார், பல ஆண்டு காலமா சினிமா துறையில இருக்கீங்க, உங்கள் பார்வையில் இளையராஜா என்பவர் யாருங்க சார்?
இளையராஜா என்பவர் மிகவும் அடிமட்டத்திலிருந்து வறுமைக்கோட்டிலிருந்து சோத்துக்கு தன்னுடைய சொந்த ஊரில் பிழைப்பில்லாமல் ஒரே ஒரு ஹார்மோனிய பெட்டியை தூக்கிக்கிட்டு சென்னை வந்தவர். இசைஞானி என்று பாராட்டப்படுபவர். இன்றைக்கு அவர் Rajya Sabha M P, member of parliament. அவருடைய இசைத்திறமைக்காகவே பாரதிய ஜனதா அரசு அவரை எம்பி ஆக்கி கௌரவப்படுத்தி பார்த்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆதரவாளர்களும் இருப்பாங்க, எதிர்ப்பாளர்களும் இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் மிருகமும் இருக்கிறது, மனிதனும் இருக்கிறான். அதில் இளையராஜா விதி விலக்கு அல்ல. அவர் வந்து இசைஞானி தான், ஆனால் பணத்து மேலே ஆசை உள்ளவர் தான். அதில் என்ன தப்பு?
சரிங்க சார். இப்போ இவருக்கு வந்து பாராட்டு விழா சமீபத்தில் நடத்துனாங்க சார்.
ஆமாம்,
அதுல ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னேன், என்னன்னா வந்து இவர் எத்தனையோ டேரக்டர்ஸ்க்கு ப்ரொடியூசர் உருவாக்கி விட்டுருக்காரு, நிறைய பேருக்கு வந்து ஒரு இசையமைப்பாளர் என்ன உதவி பண்ணணுமோ அது பண்ணியிருக்காரு. ஆனா புதிய புதுசா ஒரு இசையமைப்பாளர் வந்த பிறகு இவரை மறந்துட்டாங்க, அப்படி விட்டுட்டுலாம் போயிட்டாங்க. ஆனா அப்பவும் இவர் வந்து விடல, அந்த ஒரு விஷயத்தை விடாம அங்கிருந்தும் ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொன்னாருங்க சார். யார் அதை மீன் பண்ணி சொல்றாருங்க சார்? ரஜினிகாந்த் அவர்கள்.
ரஜினிகாந்த் ரஜினிகாந்தையே சொல்றாரு.
ஓ
ஏஆர் ரஹ்மான் வந்த பிறகு இளையராஜா இளையராஜாவை கூப்பிட்டாரா ரஜினிகாந்த்? இல்லை, ரஜினிகாந்த் கூப்பிடணும்னு நினச்சிருந்தா இளையராஜாவை தானே கூப்பிட்டுருப்பாங்க தயாரிப்பாளர்கள். அப்போ இளையராஜாவை கூப்பிடாம விட்டது யாரு? ரஜினிகாந்த் தானே. இதை எவனும் ஏன் ஓப்பனாக பேச மாட்டாங்க? ரஜினிகாந்த் ஒரு படத்தில் நடிக்கிறார், இன்னைக்கு நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு.
சரி. ம்.
ரஜினிகாந்துடைய அனுமதி இல்லாமல் இல்லை ஆதரவு இல்லாமல் அந்த படத்தில் யாராவது நடிக்க முடியுமா? நான் இளையராஜா இசையமைப்பில் தான் நடிப்பேன் இன்னும் ரஜினிகாந்த் சொல்லியிருந்தா யாராவது ரஜினி வார்த்தையை மீறி இருப்பாங்களா? அப்போ தப்பு செஞ்சவர் யாரு? ரஜினிகாந்த்.
இப்போ மேடையில வந்து யாரோ பண்ண தப்பு, யாரோ தப்பு பண்ணியிருக்காங்க மாதிரி இவர் பேசுகிறார் சார்.
அது ரஜினி தப்பு. வயசு எழுபத்தஞ்சு ஆகி போச்சு, அப்படித்தான் இருக்கும், ஞாபகம் இருக்கும்.
ம் ம்
முன்னால் எவன் நன்மை செஞ்சான் எவன் தீமை செஞ்சான் எல்லாம் கிடையாது. Rajinikanth is a commercial man சினிமாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவரை இத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்படித்தான். அதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையவே கிடையாது. அவர் வந்து தன்னுடைய படத்தில் முழுக்க முழுக்க அது ஒரு கமர்ஷியலாக இருக்கணும். நான் இவ்வளோ கோடி சம்பளம் வாங்குறேன், என்னுடைய நடிகர் என்னுடைய ரசிகர்கள் இவ்வளோ சம்பளம் கொடுத்துட்டு இவ்வளோ டிக்கெட் கொடுத்துட்டு படத்தை பார்க்க வரான், அவன் சந்தோஷமாக இருக்கணும். இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் ரஜினியை நான் ஆதரவு கொடுப்பேன். ஓகே, இது ஒரு பிஸ்னஸ்ஸு, அவர் பிஸ்னஸாக டீல் பண்ணுறாரு. இன்னைக்கு ரஜினிகாந்துக்கு ரஜினிகாந்த் படத்தில் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டால் உலக அளவில் விற்கிது. ஏஆர் ரஹ்மான் முன்னால் போகிறாரு.
ஓகே, இந்த பொன் விழாவே, இந்த பொன் விழா பாராட்டு விழா இளையராஜா அவர்களை வந்து கௌரவிக்கும்காக தான் வந்து தொடங்கினாங்களே. ஆனா இந்த விழாவிலே வந்து முன்னணி இசையமைப்பாளர்கள் யாரும் கலந்துக்கல. தேவா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, அப்புறம் யுவன் சங்கர் ராஜா இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க, சரிங்க. ஆனா இங்க இப்போ இருக்கிற முன்னணி கலந்து இசையமைப்பாளர் யாரும் கலந்துக்கல, அது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்குங்க சார்.
இசையமைப்பாளர்கள் மட்டுமா? நடிகர்கள் எத்தனை பேர் இருக்கான்? ராமராஜன் உள்பட இளையராஜா பாட்டுக்காக தான் ராமராஜன் படம் ஓடிச்சு, அது ராமராஜன் ஒத்துக்கிட்டாரு. எத்தனை நடிகர்களுக்கு உயிர் ஊட்டியவர், மார்க்கெட்டில் ஏற்றி விட்டவர் விஜய் இளையராஜா. எவனா வந்தானா?
இவங்க கூப்பிடலையா இல்ல கூப்பிட்டு வரலைங்களா சார்?
கூப்பிட்டாங்களாங்கிற எனக்கு தெரியாது, ஆனால் வரல.
சரி
அதே கூப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கூப்பிட்டுருந்தா ராமராஜன்லாம் வந்திருப்பாருங்க. ஏன்னா வரக்கூடியவங்க தான். இன்றைக்கி இருக்க எந்த நடிகரும் இளையராஜாவுடைய ரசிகனாக இல்லாமல் இருக்க முடியாது. அவனை தூங்க வைக்கிறதும் இளையராஜா பாட்டு தான், வேகப்பட வைக்கிறதும் இளையராஜா பாட்டு தான், இரவில் குஷி ஏற்படுத்துறதும் இளையராஜா பாட்டு தான். அந்த அளவுக்கு இளையராஜாவுடைய பாடல்கள் எல்லா தரப்புலையும் ஈர்க்கப்பட்டு விட்டது. அதில் நானும் ஒருத்தன். இளையராஜாவுடைய இசையடிமை நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு எப்பெல்லாம் துயரம் வருகிறதோ, எப்பெல்லாம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி வருகிறதோ, எல்லா சமயத்திலையும் நான் கேட்பேன் இளையராஜா பாடல்கள். ஒரு மனிதனுடைய திறமையை பார்க்கணும், அவனுடைய தனிப்பட்ட விஷயங்களை இந்த விஷயம் இந்த நேரத்தில் பார்க்கக்கூடாது. இன்னைக்கு அதே சமயத்தில் இன்னொரு உண்மையை நான் சொல்லி ஆகணும். பத்திரிகையாளன்ல இளையராஜா மற்ற இசையமைப்பாளர்கள் நிகழ்ச்சிக்கு எந்தெந்த நிகழ்ச்சிக்கு போனார்?
சொல்லுங்க சார்.
போக மாட்டார்.
அதான் ஏன் சார்?
ஏன்னா அவர்கிட்ட தான் கேட்கணும். அவருக்கு பிடிக்கல, அவர் இசைஞானி, அப்படிதான் இருப்பார்.
அது ஒரு மமதேன்னு எடுத்துக்கலாமா சார்?
அதாவது அதாவது தகுதி உள்ள எல்லாருக்குமே திமிரு இருக்கும், இருக்கணும். அப்புறம்
சார் அருமையா சொன்னீங்க சார். அதாவது இளையராஜா என்பது வந்து ஒரு மிகப்பெரிய இசை ஞானி, அந்த மமதி இருக்கணும் சொல்றீங்க, சரிங்க சார். ஆனா இவர் மேல சில விமர்சனங்கள் வந்தது. என்னன்னா வந்து இவர் காப்பிரைட்ஸ் ராஜா, தன்னோட பாடலை வந்து எந்த படத்துல பயன்படுத்தினாலும் காப்பிரைட்ஸ் போட்டுருவாரு, வழக்கு போட்டுருவாரு அப்படின்னு சில விமர்சனங்களை இவர் மேல வச்சாங்களே சார். அதை பத்தி நினைக்கிறீங்க?
இந்த கேள்வியே தப்பான கேள்விங்க.
ம்
எங்க ஒரு சட்டம் இருக்கு, அவர் சட்டத்தின் மூலம் பாதுகாப்பு வச்சிருக்காரு. ஏன் பாட்டை மற்றவன் பயன்படுத்தக்கூடாது, என்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாதுன்னு சட்டம் மூலமாக அவர் பாதுகாப்பு வச்சிருக்காரு.
சரி. ம்
அப்படி இருக்கும்போது நீ அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு போட்டுக்க, புரியுதா இல்லையா? அனுமதி இல்லாமல் ஏன் பயன்படுத்துகிற படத்தில் பாட்டு? ரஜினிகாந்த் படத்துலேயே அந்த பாடல்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
கூலி படம் எடுத்துக்கலாம்ல சார்?
ம் ஏதோ புண்ணியத்துக்கு அவர் கேஸ் போடலை. ஆனால் அஜித் படத்தில் டேரிங்காக போட்டிருக்காரு. இன்னைக்கு தயாரிப்பாளருக்கு நோட்டீஸே விட்டுருக்கு உயர்நீதிமன்றம்.
ஆமாம் சார், குட் பேட் அக்லி மூவிக்கு.
ஆமாம், எதுக்கு போடுற? அப்போது நீ உன்னுடைய படத்தினுடைய இசையமைப்பாளர் மக்களை ஈர்க்கிற அளவுக்கு பாடல் போடலை, பழைய இளையராஜா பாட்டை போட்டால் தான் அவன் கேட்குறான் அப்படிங்கிறது தானே. அப்போ இளையராஜாட்ட பெர்மிஷன் வாங்கு, அவர் கேட்குற காசை கொடுத்து விட்டு அனுமதி வாங்கு, இதில் என்ன தப்பு? இளையராஜா மேலே கோவப்படுறதுக்கு எவனுக்கும் உரிமை கிடையாதுங்க. ஏன்னா அவர் உரிமையுடையவர், சட்டத்தின் மூலமாக பாதுகாப்பு வச்சிருக்காரு. அப்புறம்
சார் அழகாக சொன்னீங்க சார். ஆனால் இப்போ அந்த காப்பிரைட்ஸ் வந்து இவர் கேட்குறது தப்புன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க இவர் வந்து பணத்துக்காக அந்த பாட்டு போட்டு கொடுத்தாரு, முடிஞ்சிச்சு.
ஏடா எல்லாமே பணம்டா, சினிமாங்கிறது பணம், வியாபாரம்.
ம் ம்
அந்த வியாபாரத்தில் என்ன அவருக்கு எவன் பணத்துக்கு மேலே ஆசை இல்லாமல் இருக்கான்? ஒரு ஆளாக சொல்லுங்க. எல்லாருக்கும் பணமும் புகழும் ஒருங்கே சேர்த்து தருகிறது தமிழ் சினிமா. பார்க்குறவன் ரசிகருடைய ஆதரவு இருந்தால் எல்லாரும் மார்க்கெட்டை உயர்த்துறான். இன்னைக்கு pa ranjith சொல்லியிருக்கார், நான் வந்து பணத்துக்காக படம் எடுக்கலை, வாயில் ஏதாவது வந்துட போகுது. என்ன ஓசியில் படம் காட்டுறியா? இல்லை ஓசியில் படம் காட்டுறியான்னே எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்து நடிக்க வைக்கிற, இசையமைப்பாளருக்கு சம்பளம் கொடுக்குற, ஒளிப்பதிவாளருக்கு சம்பளம் கொடுக்குற, நடிகர்களுக்கு சம்பளம் கொடுக்குற, நடிகைகளுக்கு சம்பளம் கொடுக்குற, டெக்னீஷியனுக்கு சம்பளம் கொடுக்குற, அப்புறம் நீ ஓசியில் போ படம் போட்டு காமிக்கிற, அங்கே வியாபாரம் நடக்கல. சினிமா என்பது வியாபாரம். நான் காசுக்கு நடிக்கலை, காசுக்கு படம் எடுக்கலை, பொய்யெல்லாம் சொல்லாது மிஸ்டர் ரஞ்சித், தப்பு அது. ஏன்னா ஜனங்க உன்னை வேற மாதிரி பார்ப்பாங்க. என்னையா அந்த ஆள் அப்போ பணத்துக்காக படம் எடுக்காமல் புகழுக்காக படம் எடுக்கிறியா? இந்த ஓசிலையா ப படம் போட்டு காட்டுற நீ ஏன் அங்கே டிக்கெட்டு வாங்கலை, அது யார் வீட்டுக்கு போகுது அந்த படம்? இப்படி கேட்பாங்கல்ல.
ஆமாங்க சார், கேட்பாங்க. அந்த அந்த மேடையில் இன்னொரு விஷயம் அவர் சொல்றாருங்க சார், நான் வந்து சமூக பிரச்சனை தான் என்னோட படங்கள்ல காட்டுறேன். நான் நினைச்சேன் மூணு வருஷத்துக்குள்ளே நான் கண்டிப்பா மக்கள் ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு. ஆனா என்னோட பிரச்சனை, ஆனா நான் காட்டுற பிரச்சனையை அவங்க புரிஞ்சுக்கிட்டு எனக்கு இன்னும் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த முன் வச்சு பேசுறாருங்க சார்.
முன்னுக்கு பின் முரணா பேசிகிட்டு இருக்காருங்க ரஞ்சித்து. சென்சார் மேலே கச்சா அமிச்சான்னு திட்டுறாரு. இவர் படங்கள்லாம் பேர் வருது, பணம் வருதா? ரஞ்சித் எடுக்கிற படங்களுக்கு அவருடைய அவரை சார்ந்தவர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள், பணம் வருதா? இன்னைக்கு pa ranjith அட்டக்கத்தியில் மட்டும் பேசப்பட்டார், மிகப்பெரிய அளவு புகழ் பெற்றார். அந்த இடத்துல அவருடைய சமுதாய விழிப்புணர்வை சொன்னாரா? ஜாதியை சொன்னாரா? இல்லை இல்லை. அப்பெல்லாம் நாங்கள் பார்க்கவா செஞ்சோம்? சாதி இந்த சாதி என்று தெரியாமல் தான் பா ரஞ்சித்துக்கு ஆதரவு கொடுத்தோம். ஆனால் pa ranjith நான் இந்த ஜாதின்னு சொல்றாரு, இது யார் தப்பு?
ஒரு இயக்குனர் அப்படி சொல்லவும் கூடாது.
அதுதான் உண்மை. நீ சினிமாங்கிறது சினிமா தேட்டரில் எல்லா ஜாதிக்காரரும் இருக்கான், எல்லா மதத்துக்காரனும் இருக்கான், எல்லாரும் பார்க்க வரணும் சினிமாவை. ஏன் நான் சமூக விழிப்புணர்வு படம் பண்ணுறேன், அந்த ஜாதிக்காரன் மட்டும் படம் பார்த்தா போதும்னு pa ranjith என்னைக்கா சொல்லுவாரா?
எந்த டேரக்டர்?
இன்னைக்கு உன்னை அடையாளம் காமிச்சுக்கிட்ட மற்றவங்க உஷாராக இருக்கான். இதெல்லாம் சொல்லக்கூடாத.
ஓகே சார், இப்போ மக்கள் வந்து இவர் மேல இருக்கிற முரண் கருத்து என்னன்னா, அது என்ன இவர் படங்கள்ல மட்டும் ஆதிக்க சமூகத்தை வந்து மேலோங்கி காட்டுறது, அவங்க தான் வந்து தப்பு பண்ற மாதிரி காட்டுறதும், மற்ற சமூகம்லாம் வந்து பாதிக்கப்படுற மாதிரி காட்டுறாங்க, ஏன் அப்படி? இந்த ஒரு வெறுப்போட ஒரு கேள்வி கேட்கிறாங்க சார்.
ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேங்க, நான் சாதி ஆதரவாளர் இல்லை, ஆனால் இந்த ஒரு கேள்வியை pa ranjith மற்ற எல்லார்ட்டையும் கேட்குறேன். இடஒதுக்கீடு வேணுமா வேண்டாமா? இடஒதுக்கீடு வேண்டான்னு சொல்லு, நாங்கள் எல்லாம் சமமானவர்கள் தான் சொல்லுவியா? பள்ளிக்கூடத்தில் ஜாதி பேரை எடுத்துருவேன்னு சொல்லுவேன், நான் சொல்கிறேன். ஜாதி பேரை எடுத்துக்கலாமா? இந்த கேள்வி பதில் சொல்லுங்க. இடஒதுக்கீடு வேண்டாம், பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்காதன்னு சொல்லு, அப்புறம் பேசு. இடஒதுக்கீடும் வேணும், எனக்கு வந்து இப்படி சொல்லாத, என்னை ஒரு மாதிரி பார்க்குறான், எதுக்கு இந்த ரெட்டை விடம்?
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.